வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோல வந்து நான் வேணுலியின் தேற்றம் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை தான் வந்து உங்கள்கிட்ட தரப்போறேன். சரியா? ஒரு சில பிள்ளைகள் வந்து வேணுலியின் தேற்றம் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை தாங்கன்னு சொல்லி என்ன கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு விளக்கமாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என்னால் ஏழுமான அளவு வந்து ஷோர்ட்டாகவும் உங்களுக்கு ஈஸியா விளங்குற மாதிரி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க எப்படியோ ஏதோ இடத்துல இந்த நோட்ஸ்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ நோட்ஸே நான் சொல்லி திருப்ப உங்களை அழுப்படைய செய்யாம நான் ஏழுமான அளவு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் சொல்றதுக்கு ட்ரை பண்றேன். ஓகே, வேணுலியின் தேற்றத்தை வந்து நீங்க எப்படி வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னா, வேணுலியின் தேற்றம்ன்றது வந்து கிட்டத்தட்ட சக்தி காப்பு விதி மாதிரி நீங்க யோசிச்சுக்கொள்ளலாம். சரியா? வேணுலியின் தேற்றத்தை நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு சக்தி காப்பு விதி மாதிரி நீங்க யோசிச்சு கொள்ளலாம். விளங்குதா? நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்றேன். இப்ப வேணுலியின் தேற்றத்தை நாங்க எப்படி சக்தி காப்பு விதி என்ற மாதிரி யோசிக்கலாம்னு சொன்னா, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். இங்க எச் உயரத்தில இருந்து ஒரு பொருளை நீங்க கீழே போடுறீங்கன்னு சொன்னா, எம் திணிவையுடைய பொருளை நீங்க கீழே போடுறீங்கன்னு சொன்னா, எம்ஜிஹெச் என்ற சக்தி வந்து கீழே வரைக்குள்ள வந்து ஹாஃப் எம் வி ஸ்கொயர் என்ற சக்தியா மாறுது. இதை நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி நம்புறேன். இங்க ஒரு சக்தி மாற்றம் ஒன்று நிகழுது. அப்ப நீங்க என்ன செய்றீங்க, ஏதாவது இரண்டு புள்ளிகளுக்கு வந்து சக்தி என்ன செய்றீங்க, சமப்படுத்த போறீங்க. ஏ என்ற புள்ளியிலையும் இங்க வர பி என்ற புள்ளியிலையும் வந்து நீங்க சக்தியை சமப்படுத்த போறீங்க. அதே வேலையை தான் நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா வேணுலியின் தேற்றத்திலையும் வந்து செய்ய போறோம். ஓகேவா? இதே விஷயத்தை தான் வந்து நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா வேணுலியின் தேற்றத்துக்கு நாங்க செய்ய போறோம். இங்க நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா பாய்களுக்கு செய்ய போறோம். பாய்கள்னு சொன்னா திரவங்கள், சரியா, அல்லது வாயுக்கள். திரவங்கள் அல்லது வாயுக்கள் கேசஸா இருக்கு. அப்ப நாங்க பாய்களுக்கு இங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா அதே சக்தி காப்பு விதியை பயன்படுத்த போறோம். ஆனா எங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்னு சொன்னா, நாங்க திண்மத்துல கதை கேட்க திணிவை கதைச்ச மாதிரி இங்க நாங்க குறிப்பிட்ட திணிவை உடைய பாயின்னு சொல்லி கதைக்காம அலகு திணிவை உடைய பாயின்னு சொல்லி கதைக்க போறோம். ஓகேவா? குறிப்பிட்ட திணிவுக்கு நாங்க கதைச்சு கொள்ளாம அலகு திணிவை உடைய பாயின்னு சொல்லி கதைக்க போறோம். அப்ப நாங்க சாதாரணமா பற்றி அழுத்த சக்தி இங்க என்னவா மாறும்னு சொன்னா அலகு கனவளவுக்கான அழுத்த சக்தியா மாறப்போகுது. அலகு கனவளவிற்கான அழுத்த சக்தியா மாறப்போகுது. ஓகேவா? அலகு கனவளவிற்கான அழுத்த சக்தியா மாறப்போகுது. அது எப்படி? எம்ஜிஹெச் என்றது சாதாரண அழுத்த சக்தி. அலகு கனவளவுக்குன்னு சொன்னா அது எங்களுக்கு தெரியும், கனவளவால பிரிபடும். அப்படி பிரிபட்டா திணிவின் கீழ் கனவளவு அடர்த்தி, சோ ரோஜிஹெச் என்று வரும். அப்ப நாங்க இங்க சக்தி காப்பு விதியில வந்து எம்ஜிஹெச் என்று பாவிப்போம். இங்க வேணுலியின் தேற்றத்துல ரோஜிஹெச், ஏன்னா அது அலகு கனவளவுக்கான அழுத்த சக்தின்னு சொல்லி பாவிப்போம். அதே மாதிரி இங்க இயக்க சக்தியா இருக்கிறது என்ன வருமான்னு சொன்னா அலகு கனவளவுக்கான இயக்க சக்தியா இருக்கு. அலகு கனவளவிற்கான இயக்க சக்தி. பிள்ளைகள், அலகு கனவளவிற்கான இயக்க சக்தியா இருக்க போகுது.
ஸோ ஹாஃப் எம் வி ஸ்டாரின் கீழ் கனவளவு. ஸோ இது யூ வைக்கும்போது ஸோ திணிவின்கள் கனவளவு ஹாஃப் ரோ we star. அதே மாதிரி நாங்க பாய்கள் கதை கேட்கல, இந்த ரெண்டையும் தாண்டி அமுக்க சக்தியை கதைச்சு கொள்வோம். அதுவும் நாங்க என்ன செய்வோம், அலகு கனவளவுக்கான அமுக்க சக்தி, அலகு கனவளவிற்கான அமுக்க சக்தியா இருக்கு. அது மாதிரி நாங்க அதை பி என்று ரொட்டேட் பண்ணி கொள்வோம். பி என்ற ஒரு குறியீட்டால குறிச்சு கொள்வோம். ஸோ நீங்க படிச்சிருப்பீங்க வேணுலியின் தேற்றம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொல்லி படிச்சிருப்போம்னு சொன்னா, ஏதாவது இரண்டு புள்ளிகள் ஒரு பாயில அந்த ஒரு பாய் போற பாதையை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னா எடுத்துக்கொண்டா அந்த பாய் போற பாதையின் எந்த புள்ளிகள்லையும் இந்த மூன்றுண்ட கூட்டுத்தொகையும் சமனா இருக்கு. அதாவது அலகு கனவளவுக்கான அமுக்க சக்தி, அலகு கனவளவுக்கான இயக்க சக்தி பிளஸ் அலகு கனவளவுக்கான அழுத்த சக்தி, அலகு கனவளவுக்கான அமுக்க சக்தி, அலகு கனவளவிற்கான இயக்க சக்தி, அலகு கனவளவுக்கான அழுத்த சக்தி, இந்த மூன்றுமே எந்த புள்ளிகளையும் வந்து ஒரு மாறிலி பெருமானமா இருக்கும். அவ்வளவுதான். எந்த புள்ளிகள்லையும் ஒரு மாறிலி பெருமானமா இருக்கும். இதைத்தான் வேணுலியின் தேற்றம் என்றவர் சொல்றார். கிட்டத்தட்ட சக்தி காப்பி எக்ஸாம்பிளுக்கு இந்த பாதை வழியே இந்த ஒரு பாய் வந்து போவதா இருந்தா ஒன்றென்ற புள்ளியையும் ரெண்டென்ற புள்ளியை நான் எடுத்துக்கொள்வனா இருந்தா அந்த ஒன்றென்ற புள்ளியிலையும் சரி ரெண்டென்ற புள்ளியிலையும் சரி இந்த மூன்றுடையும் கூட்டுத்தொகை சமனா இருக்கு. விளங்குதா பிள்ளைகள்? ஓகேவா? சரி, இவ்வளவு நாம் வந்து வேணுலியின் தேற்றம் சம்பந்தமா நோட்ஸ். ஸோ நாங்கள் இதை எப்படி வந்து ரியலா யோசிச்சு பார்க்கறதுன்ற ஒரு எக்ஸாம்பிளை கொஞ்சம் தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க பாஸ்ட் பேப்பர்ல பார்த்த எக்ஸாம்பிள் இருக்கலாம், இல்லை நீங்க படிச்ச டியூஷன்ல உங்களுக்கு சொல்லித்தந்த எக்ஸாம்பிள் தான் இருக்கலாம். ஸோ ஓகே, முதலாவது எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள், எல்லாருக்குமே தெரிஞ்ச ஈஸியான ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னா ஃபிளைட் மேல பறக்குது. ஃபிளைட் மேல எப்படி பறக்குதுன்னு சொன்னா, ஃபிளைட் மேல எப்படி பறக்குதுன்னு சொன்னா, ஓகே, ஃபிளைட் மேல எப்படி பறக்க போகுதுன்னு சொன்னா, ஃபிளைட் மேல பறக்குதுன்ற கதைக்கு போறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிட்டு வரனா நீங்க ரியல் லைஃப்ல ஃபேஸ் பண்ணுங்க. இப்ப நீங்க வந்து வேகமா வந்து பஸ் ஓடுற நாட்கள், சரியா, சாரி, ஏதாவது ஒரு நேரத்துல வேகமா பஸ் ஓடைக்குள்ள அந்த பஸ்ஸுக்கு பக்கத்துல நீங்க நின்ற அனுபவம் உங்களுக்கு எப்படியும் இருக்கும் நினைக்கிறேன். ஓகே, சின்ன ஒரு படமாவே பிரிக்காது. இது ஒரு பஸ் வந்து வச்சுக்கொள்ளுங்க. பஸ் வந்து வேகமா போகுது, நீங்க அந்த பஸ்ஸுக்கு பக்கத்துல நிக்க போறீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு அனுபவம் ஒன்று உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க போட்ட உடுப்புகள் வந்து பஸ்ஸை நோக்கி அசைற மாதிரி இருக்கும். ஒரு காத்தொண்டு உருவாகி அந்த காத்துக்களால உங்களோட உடுப்பு வந்து பஸ்ஸை நோக்கி அசைற மாதிரி இருக்கும். அல்லது வந்து வேகமான ட்ரெயின் ஒன்று போயிருக்குங்க, ட்ரெயினுக்கு பக்கத்துல இருக்கிற பொருட்கள் வந்து ட்ரெயினுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
இதை நீங்க இன்னும் வழிவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேணும்னு சொன்னா, வேகமா பஸ் போய்க்கல நீங்க அந்த பஸ்ஸு பக்கத்துல குடைய பிடிச்சு கொண்டு நிற்பீங்களா இருந்தா அந்த குடையோட சேர்த்து உங்களை பஸ்ஸுக்கு உள்ள இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓகேவா? ஸோ இது எப்படி நிகழுதுன்னு சொன்னா, எங்களுக்கு தெரியும் பஸ்ஸும் சரி மனிதனும் சரி நானும் நிக்கிற இடத்துல வழி இருக்கு. அப்ப வழியில எங்களுக்கு தெரியும் மூன்று சக்திகள் இருக்கு. என்னது? அலகு கனவுக்கான அமுக்கம், அலகு கனவுக்கான இயக்க சக்தி, அலகு கனவுக்கான இயக்க சக்தி, சாரி இயக்க சக்தி, அழுத்த சக்தி, இவ்வளவும் வந்து மாறிலியா இருக்கு. ஆனா பஸ்ஸும் சரி நானும் சரி ஒரே மட்டத்தில் நிக்கிறதால எனக்கு ரோஜி வச்சு நான் என்ன செய்யலாம் இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். என் கிட்டத்தட்ட நான் ஒரே மட்டத்துல நிக்க போறேன். ஸோ ரோஜி இல்லை. அப்ப எனக்கு தெரியும் V plus half rho V square தான் என்னவா இருக்க போகுதுன்னா மாறிலியா இருக்க போகுது. அப்ப சும்மா யோசிங்க, பஸ்ஸுக்கு வந்து வேகம் கூட, பஸ் வந்து பயங்கர வேகத்துல போகுது. ஓகே, பஸ் வந்து பயங்கர வேகத்துல போகுதுன்னு சொன்னா பஸ்ஸுக்கான இயக்க சக்தி கூடவே இருக்கு. பஸ்ஸுக்கான இயக்க சக்தி கூடவே இருக்கு. பஸ்ஸுக்கான இயக்க சக்தி கூடினா பஸ் நிக்கிற இடத்துல எனக்கு தெரியும் ஆட்டோமேட்டிக்கா அமுக்க சக்தி குறைய போகுது. என்னன்னு சொன்னா பஸ்ஸுலையும் சரி எண்ணிலையும் சரி இந்த ரெண்டு கூட்டத்தொகையும் சமனா இருக்கிறது ஒண்ணு. அப்ப பஸ்ஸுண்ட இயக்க சக்தி கூடினா பஸ்ஸுக்கான அமுக்க சக்தி குறையும். பஸ்ஸுக்கான அமுக்க சக்தி குறைஞ்சா என்ன சுத்தி இருக்கிற அமுக்கம் தான் உண்மையில அதிகமா இருக்க போகுது. அப்ப நான் இருக்கிற இடத்துல அமுக்கம் கூட, பஸ் இருக்கிற இடத்துல அமுக்கம் குறைய, அப்ப இப்ப என்ன நிகழ போகுதுன்னு சொன்னா அமுக்கம் கூடின இடத்துல இருந்து அமுக்கம் குறைஞ்ச இடத்துக்கு பொருள் போகும்ன்ற மாதிரி. அப்ப என்ன செய்யும்? பஸ்ஸுக்குள்ள நோக்கி எங்களை இழுக்கப்பாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள், சரியா? இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் தான் பாஸ்ட் பேப்பர்ல வந்த எக்ஸாம்பிள் பார்த்துக்கணும். ஓகே ஓகே ரைட். அது என்ன எக்ஸாம்பிள்னு சொன்னா நான் சரியா கீறுவனான்னு சொல்லி தெரியல, பட் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா, ஒரு ஷீட் உண்டா, ஒரு பேப்பர் தாள் வந்து இந்த மாதிரி வளைஞ்சிருக்கு, ரைட்டா? ஒரு பேப்பர் தாள் வளைஞ்சிருக்கு. ஆனால் பேப்பர் தாளோட திணிவு எம் என்று வைக்கும். நீங்க அந்த பேப்பர் தாளுக்கு மேலால ஒரு வழியருவிய ஊதுவீங்களா இருந்தா, என்ன நிகழும்னு சொன்னா அந்த பேப்பர் வந்து நிமிர்ந்து நிற்கும். சும்மா இருக்கா இமேஜின் பண்ணி பாருங்க. வளைஞ்சிருக்கிற ஒரு கடதாசி பேப்பருக்கு மேலால நீங்க ஒரு வழியருவிய ஊதுவீங்கன்னு சொன்னா அந்த பேப்பர் வந்து நிமிர்ந்து நிற்க போகுது. இதுதான் விஷயம். எப்படி அது நிமிர்ந்து நிற்க போகுதுன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும் எம்ஜி என்ற ஃபோர்ஸ் தாக்கம். இது நிமிர்ந்து நிற்க வேணும்னு சொன்னா எம்ஜிக்கு சமனான ஒரு விசை வந்து மேல் பக்கமா தாக்கினா சரி எனக்கு அந்த பேப்பர் வந்து நிமிர்ந்து நிற்கும். இப்ப நான் இங்க மேலால இந்த வழியருவிய ஊதுறதால எனக்கு என்ன நிகழப்போகுதுன்னு சொல்லி நான் யோசிப்பனா இருந்தா வி என்ற வேகத்துல நான் வழியருவிய ஊதுறேன். ஓகேவா? நான் மேல கதைச்ச மாதிரி வேகம் கூடுது.
ஹாஃப் ரோ we square மாறிலி. மேல வேகம் கூடினா இயக்க சக்தி அதிகமா இருக்கும். இயக்க சக்தி கூடினோன்னா மேல என்ன செய்ய போதும், மேல் பகுதி எக்ஸ் என்று வைக்கிறோம். அப்ப பி ஆஃப் எக்ஸ் மேல் பகுதியில் இருக்கிற அமுக்கம் கீழ்ப்பகுதியில் இருக்கிற அமுக்கத்தை விட குறைய போகுது. ஏன் மேல வேகம் கூட மேல இருக்கிற அமுக்கம், ஏன் வேகம் கூடினா டோட்டலா இருக்கிற இயக்க சக்தி கூடிரும், இயக்க சக்தி கூடினா அமுக்க சக்தி குறையும். அப்ப இங்க மேல இருக்கிற அமுக்க சக்தி குறைய கீழே இருக்கிற அமுக்கம் கூட வரும். அப்ப கீழே அமுக்கம் கூட மேல அமுக்கம் குறையன்னு சொன்னா அமுக்கம் கூடின இடத்துல இருந்து அமுக்கம் குறைஞ்ச இடத்துக்கு அந்த பொருள் அசையும். அப்ப அமுக்க வித்தியாசம் காரணமா ஒரு விசை ஒன்று உருவாக போகுது. அந்த விசை வந்து என்னவா இருக்கும்னு சொன்னா அமுக்க வித்தியாசம் தர பரப்ப, அது தாழ்ல பரப்ப. அப்ப இந்த விசை எம்ஜிக்கு சமனா வரைக்குள்ள, ஓகேவா, இந்த அமுக்க வித்தியாசம் காரணமா உருவாகிற விசை எம்ஜிக்கு சமனா வரைக்குள்ள அந்த தாள் என்ன செய்யும்னு சொன்னா இந்த மாதிரி நிமிர்ந்து நிற்கும். இதுதான் விஷயம். ஓகே பிள்ளைகள், சொன்னா உங்களுக்கு இது விளங்கினா ஓகே, விளங்காட்டி திருப்ப இந்த வீடியோ ரெக்கார்டிங்கை பாருங்க, உங்களுக்கு கட்டாயம் விளங்கும். ஓகேவா? ரைட். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நீங்க பாஸ் பேப்பர்ல பார்த்துருக்கீங்க ஃப்ளைட் பறக்குது. ஓகே, ஃப்ளைட் பறக்குது. ஓகே, யா ஃப்ளைட் வச்சுக்கொள்றேன். ஃப்ளைட் வந்து என்ன செய்யும்னு சொன்னா அசையும் முன்னோக்கி. அசையக்கு என்ன செய்யும்னு சொன்னா வளியருவி வந்து இந்த ஃப்ளைட்டை சுத்தி இருக்க போகுது. இப்ப இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருக்க போகுது. சரியா? இது நீங்க எல்லா இடத்துலையும் எங்க டைம் படிச்சிருப்பீங்க. ஸோ கீழே என்ன செய்ய போகுது, அது அப்படியே எப்படி வருதோ அப்படியே போகும். ஸோ யார் ஒருத்தவங்க வந்து தொடர்ச்சியல் சமன்பாட்டை முறுக்கா விளங்கப்பட்டு சொல்லி கேட்டீங்க, இதுல சேர்த்தே சொல்றேன். தொடர்ச்சியல் சமன்பாடுன்னு சொன்னா ஒன்றுமே இல்லை, ரைட்டா? ஒன்றுமே இல்லை. அது என்ன சொல்லுதுன்னு சொன்னா A1 பரப்பை உடைய ஒரு பகுதியிலிருந்து பாய் இன்னும் ஒரு பரப்பை உடைய ஒரு பகுதிக்கு போய்க்குள்ள A1 பரப்புல வேகம் V1 இருக்குது, A2 பரப்புல வேகம் V2 இருக்குமா இருந்தா தொடர்ச்சியல் சமன்பாடு என்ன சொல்லுதுன்னு சொன்னா குறுக்குவெட்டு பரப்பு தர வேகம்ன்றது வந்து ரெண்டுக்குமே சமனா இருக்கு. தொடர்ச்சியல் சமன்பாடுன்னு சொல்றது இவ்வளவுதான். சரியா? யாரோ கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்க தொடர்ச்சியல் சமன்பாடு அப்படின்னு சொன்னா இவ்வளவுதானா? வெவ்வேறு குறுக்குவெட்டு பரப்பு இருந்தா எனக்கு தெரியும் அந்த இடத்துல வெவ்வேறு வேகம் இருக்கு, அதுக்கான ஒரு ஈக்குவேஷன் தான் இந்த தொடர்ச்சியல் சமன்பாடு. அதே மாதிரி இந்த ஃபிளைட் பறக்கைக்குள்ளேயும் எனக்கு தெரியும் இந்த பகுதியில எனக்கு மேல் பகுதியில என்ன செய்யுது, ஒடுங்கிட்டுது, மேல் பகுதியில ஒடுங்கிட்டுது, கீழ்ப்பகுதியில என்ன வேகத்துல வந்துச்சுதோ அதே வேகத்துல வழி போகுது. ஆனா மேல் பகுதியில ஒடுங்கிட்டுது, விரிஞ்ச ஒரு பகுதியில இருந்து ஒடுங்கின ஒரு பகுதிக்குள்ள வழி போகைக்குள்ள எனக்கு தெரியும் அது என்ன செய்யும்னு சொன்னா வேகத்தை கூட்டும். ஏன் விரிஞ்ச ஒரு பகுதிக்குள்ளே இருந்த ஒரு பாய் ஒடுங்கின பகுதிக்குள்ள போய்க்குள்ள வேகத்தை கூட்டும். அப்ப நான் இந்த வேகத்தை V2 வந்து வைக்கிறேன்.
V2ன்றது வி என்ற வேகத்தை விட பெருசா இருக்கு. இவ்வளவு விஷயமும் விளங்கியிருக்கும் நம்புறேன். ஒடுங்கின ஒரு பகுதிக்கு போய்க்கல வேகம் வந்து கூடும். வேகம் கூடிட்டுன்னு சொன்னா எனக்கு தெரியும் P plus half rho V square plus rho GH. இந்த ஈக்குவேஷன் படி நான் ரோ ஜிஹெச் வந்து கிட்டத்தட்ட சமன்னு சொல்லியே வச்சுக்கொள்ள, நான் பிளைட்டின் உயரத்தை புறக்கணிக்கிறேன். P plus half rho V square இருக்கும். இது மாறிலியா இருக்கு. இப்படி என்று சொன்னா என்னால் என்ன சொல்ல முடியும்னு சொன்னா மேல வேகம் கூடிட்டுது. மேல வேகம் கூடிட்டுன்றதால என்ன செய்ய போகுது? இயக்க சக்தி மேல கூட போகுது. மேல இயக்க சக்தி கூடுமா இருந்தா, மேல இயக்க சக்தி கூடுமா இருந்தா மேல என்ன செய்யும்? அமுக்கம் குறைய போகுது. அப்ப என்னால் இப்ப சொல்ல முடியும், கீழே தான் அமுக்கம் கூட, கீழே தான் அமுக்கம் கூட, மேல அமுக்கம் குறைய, கீழே அமுக்கம் கூட, மேல அமுக்கம் குறைய. அப்ப அமுக்கம் கூடின புள்ளியிலிருந்து அமுக்கம் குறைஞ்ச புள்ளிக்கு ஒரு விஷயம் ஒன்று உருவாகும். அப்ப மேல் நோக்கி ஒரு விஷயம் ஒன்று உருவாக போகுது. அப்ப என்ன செய்யும்னு சொன்னா அந்த பொருள் வந்து மேல போகும். இப்படித்தான் பிளைட் இயங்குது. இதே மாதிரி ஒரு எஸ்ஐ கேள்வி கடந்த கடைசி வருஷமா இல்ல அதுக்கு முதல் வருஷமா கேட்டிருந்தவங்க, அது ரிவர்ஸ், இது என்ன ரிவர்ஸ், ஒரு ரேசிங் காரை பற்றி கேட்டிருந்தவங்க. இப்போ இந்த ஒரு ரேசிங் கார் சம்பந்தப்பட்ட கேள்வி வரும்னு சொல்லி நிறைய காலமா நிறைய டீச்சர்ஸ் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ போன வருஷமும் அதுக்கு முதல் வருஷம் கேட்டிருந்தவங்க. அது எப்படின்னு சொன்னா, இப்ப ரேசிங் கார் வந்து வேகமா நல்ல வேகமா போயக்குள்ள ரேசிங் கார் என்ற டிசைனை நீங்க பிளைட் என்ற டிசைன் மாதிரி இப்படி ஆக்கி விட்டீங்கன்னு சொன்னா ஓரளவு வேகத்தை தாண்டினா பிறகு ரேசிங் கார் வந்து என்ன செய்யும், மேல பறக்க பார்க்கும். அப்ப ரேசிங் கார் வந்து பறக்க கூடாதானே. ரேசிங் கார் என்ன செய்யணும், வேகமா போகணும்னு சொன்னா நல்ல உராய்வு விசை தாக்கிக்குள்ள அதை என்ன செய்யும், வேகமா போகும். எப்ப நல்ல உராய்வு விசை தாக்கும்னு சொன்னா எவ்வளவுத்துக்கு இந்த ரேசிங் காருக்கு கீழே விசை தாக்குதோ அவ்வளவுத்துக்கு வந்து என்ன செய்யும்னு சொன்னா அந்த ரேசிங் கார் வேகமா போயிடும். இப்ப கீழே நிறைய விசை தாக்கணும்ன்றதுக்காண்டி நாம் வந்து ரேசிங் கார் நிறைய வந்து கூட்டி விட இயலாது, திணிவை வந்து கூட்டி விட இயலாது. அது வந்து என்ன பிறகு ஆரம்பத்துக்கெல்லாம் கஷ்டப்படும். அப்ப நாங்க என்ன செய்வோம், வேற ஏதாச்சும் ஒரு டிசைன் வழியா என்ன செய்வோம்னு சொன்னா ரேசிங் கார் என்ற பேட்டர்னை மாத்தி விடுவோம். அப்படி மாத்தி விடைக்குள்ள வந்து வழின்ற பேட்டர்ன் என்ன செய்யும், இந்த மாதிரி போகும். இப்படி போகுது. இப்படி போய்க்குள்ள கீழே வந்து ஒடுங்கிட்டுது. ஸோ கீழே ஒடுங்கினதால எனக்கு தெரியும் வேகம் வந்து கீழே கூட போகுது. ஒடுங்கினதால கீழே வேகம் கூட போகுது. கீழே வேகம் கூடினா எனக்கு தெரியும் கீழே இயக்க சக்தி கூடும். இயக்க சக்தி கூடினா கீழே அமுக்கம் குறையும். அமுக்க சக்தி குறையும். அமுக்க சக்தி குறைஞ்சா மேலே இருந்து கீழே ஒரு ஃபோர்ஸ் உருவாகும். ஆகவே ரேசிங் கார் பறக்கவும் மாட்டுது. கூட கீழ் நோக்கி விசை தாக்குறதால கூட உராய்வு செய்யும் தாக்கம். ஏன் எஃப் சமன் மியூ ஆர் தானே. அப்ப மரதாக்கம் கூட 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 விசை தாக்கம். இதை பேஸ் பண்ணி தான் போன வருஷம் எஸ்சி வந்தது. இவ்வளவு தான் வந்து நான் உங்களுக்கு வேணுலியின் தேற்றம் சம்பந்தமா எக்ஸ்பிளைன் பண்ணா இவ்வளவு தான். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எஸ்ஏஎம் வந்து ஒன்று வேணுலியின் தேற்றத்தில் நான் உங்களுக்கு செய்து கொடுறதுக்கு ட்ரை பண்றேன். சரியா? ஸோ வேணுலியின் தேற்றத்துல நோட்ஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா இவ்வளவு தான். ஓகே பிள்ளைகள், ஓகே thank you. நீங்க இது விளங்காட்டி திருப்பொருக்கா வீடியோ பாருங்க. Thank you.